Nee Naan Kaadhal சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் பயங்கரமாக கோவத்தோட வந்து ஹீரோ முன்னாடி பயங்கரமாக திட்டிட்டு, இந்தா நீ கேட்ட ராஜினாமா கடிதம் நானே ரிசைன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை தூக்கி நம்ம ஹீரோவோட மூஞ்சிலே விட்டு கடாசிட்டு கிளம்பிடுறாங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவோட பாட்டியும் சரி அக்காவும் சரி நம்ம ஹீரோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்வைஸ் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோவும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் வேலையை விட்டுட்டாங்க இல்லையா, அதனால் ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டே பைக்கை ஓட்டிக்கிட்டே வீட்டுக்கு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயினுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரீம் தாங்க இது வந்து பார்த்திங்கன்னா. ஆனால் பார்க்குறதுக்கு உண்மையாகவே காமிப்பாங்க. நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயினை தேடி வீட்டுக்கு வர்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீன் வரும். அது வந்து நம்ம ஹீரோயினோட கனவு தாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் வந்து கனவுலேருந்து ஏந்திரிச்சு அதுக்கப்புறம் ஷாக் ஆகுறாங்க. ஸோ இதை தன்னோட அக்கா கிட்டேயும் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஹீரோவோட தம்பி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோயினோட அக்காவை மீட் பண்ணுறதுக்காக வராங்க. அங்கே நாம் நேற்று promo வில் பார்த்த மாதிரி வந்து இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினோட அக்கா ஹீரோவோட தம்பிக்கிட்ட சொல்லிடுவாங்க. ஹீரோவோட தம்பி ரொம்பவுமே ஃபீல் பண்ண போகிறாரு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த வாரம் பார்க்கலாம்.